அனைவருக்கும் வணக்கம். நம்மளும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறோம், ஆனா பேச வச்சுட்டாப்புல இந்த செந்தமிழ் சீமான் இல்ல செம்மறி சீமான், அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க Equal53 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இந்த ஆரம்ப காலகட்டத்துல நம்ம செம்மறி சீமான் அண்ணன் பெரியார் வேணும்னு சொல்லிதான் அரசியலே பண்ணார். இப்போ என்ன ஆச்சுன்னா, சைட்ல ஒரு பெட்டி ரெண்டு பெட்டியை வாங்கிட்டு பெரியாரே வேண்டான்னு சொல்லி அரசியல் படி தெரிஞ்சிட்டு இருக்கிறாப்ல இந்த செம்மறி சீமான். இந்த செம்மறி சீமான் அண்ணன் ஒரு அல்பத்தனமா ஒரு கேடுகட்டத்தனமாலாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ பை எலெக்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எந்த ஜாதி மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவங்கள வந்து வேட்பாளராக போட்டுறது. எந்த ஜாதி மெஜாரிட்டி இல்லாம இருக்காங்களோ அவங்கள தரைக்குறைவா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுறது. இந்த மாதிரி அவர் பேசிதான் ஈரோடு மாவட்டத்துல தரமான சம்பவத்தை பண்ணி அனுப்பிவிட்டோம். மாட்டுக்கு மாநாடு. அடுத்தது என்ன நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த மாடை வந்து நிறைய பேத்துக்கு நடத்துவாரு. அதுல ஒரு லைனப்பே வச்சிருக்காருன்னு நினைக்கிறாரு. அடுத்தது வந்து ஆடு, பாம்பு, பூரா, தேலு, கரப்பாம்பூச்சி, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அண்ணன் வந்து மாநாடு கண்டிப்பா நடத்துவாரு. அடுத்ததா வந்து மாட்டுக்கு வந்து ஓட்டுரிமை வேணும்னு கேட்ட முதல் கட்சியும் நம்ம செம்மறி சீமான் அண்ணன் கட்சி தான். அடுத்தது வந்து ஆடு கேட்பாரு ஓட்டுரிமை, கரப்பாம்பூச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. அப்புறம் வந்து போறான் தேலு இருக்கு எல்லாத்தையும் கேட்பாரு. இப்ப கூட ஒரு அக்கா கூவிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அண்ணா சிலையும் ஐயா கருணாநிதி சிலையும் தந்தை பெரியார் சிலையும் நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா, என்ன ஆக போகுது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கூவிட்டு இருக்கிறாங்க அந்த அக்கா. அந்த அக்காவுக்கு நாங்களும் ஒண்ணு சொல்லிக்கிறோம், நீங்க ஒரு எம்எல்ஏ சீட் வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஒரு எம்எல்ஏவா ஒரு வேட்பாளர் நின்று ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அதுக்கு முன்னால இந்த மாதிரி போவாதீங்க. எல்லா கதையும் விட்டாப்புல. ஆனா இந்த சீமான் அண்ணா சுத்தியும் ஒரு கூட்டமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கே, அது எப்படின்னு தான் தெரியல. அண்ணா கதை கதையா விடுறாப்புல. ஆனா இந்த சீமான் அண்ணா சுத்தியும் ஒரு கூட்டமே இருந்துகிட்டே இருக்கு. அது ஏன்னு தான் எனக்கும் தெரியல. இல்ல அவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இல்ல இந்த ஆளு வந்து சொல்றது வந்து கதை தான் அப்படிங்கிறது தெரியுதா தெரியலையா? தூங்கணும் எழுப்பில்லாம இருக்குது, இந்த தூங்குற மாதிரி நடிக்கணும்னு எழுப்ப முடியாது. அந்த பழமொழி உங்களுக்கு தான் செட் ஆகும்னு நினைக்கிறேன். எவ்வளவு ஒரு கேடு கட்டத்தனமாலாம் கதை விட்டுட்டு இருக்கிறாப்புல, சொல்லவே முடியாத அளவுக்கு கதை விட்டுட்டு இருக்கிறாப்புல. அப்பயும் நம்பி ஒரு கூட்டம் இருக்குதே, அது தமிழ்நாட்டுல இப்படி இருக்காங்களே அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்களை வந்து போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குதா, அவன் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஆடுறாப்புல நம்ம செம்மறி சீமான் அண்ணன்.
நீங்களும் போகாம இருங்களே. அதுல அதுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. அந்த கட்சியில என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்படி ஏன் போகணும்? சமூக நீதி என்னன்னு தெரியுமா? இல்ல தமிழ் தேசியம் என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? இல்ல திராவிடம்னு என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத ஒரு கட்சியில போய் இருந்துகிட்டு என்ன பண்ண போறீங்க? சீமானனை வந்து நிறைய பொட்டி பொட்டியா நிறைய நிதியெல்லாம் வாங்கி எல்லாம் வச்சுக்கிட்டாருன்னா அவர் செட்டில் ஆகிட்டாப்ல, அவ்வளவுதான். கீழே இருக்கிற தொண்டர்கள் தான் போய் கத்திக்கிட்டு கூவிக்கிட்டு அவர் சொல்ற கதையை கேட்டுக்கிட்டு ஆடு மாடு மாதிரி அதே மாதிரி போக வேண்டியதுதான், அவ்வளவுதான். இப்ப கூட என்னை ஒருத்தர் வந்து கேட்கறான், என்னென்ன கேட்கறான்னா, ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு. நான் அவன்கிட்ட, நான் யாருக்கு ஓட்டு போடுறேன், நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டா சீமானுக்குங்கிறாப்புல. சரி, சீமானுக்கு உங்களுக்கு என்னடா பிடிச்சதுன்னு கேட்டா அவர் பேசுறது பிடிச்சிருக்குண்ணா, பயங்கரமா பேசுறாப்புல அப்படிங்கிறான். சரி, அந்த பேச்சுல என்னடா இருக்குது அதை சொல்லுடா, அந்த கருத்து தான் சொல்றா அப்படின்னா தெரியல அவனுக்கு. அந்த பேச்சு தான் அவனுக்கு பிடிச்சிருக்கான். எப்படி ஒரு தற்குறியா இருக்கிறாங்க பாருங்க. இந்த seeman வந்து ஒரு அரசியல்னாவே என்னன்னே தெரியாத ஒரு ஆளு seeman. காசு எங்க கொடுக்குறாங்களோ அங்க போய் தலையாட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து இந்த மாதிரி தற்குறி ஆளுங்களா தான் இருக்கிறாங்க. ஒரு 30 வயசு 40 வயசு ஒரு ஆன ஒரு கழுது எரும மாடு மாதிரி இருந்துக்கிட்டு அவன் சொல்ற கதையா போய் நம்பிட்டு இருக்கிறீங்க. அடுத்து நீங்க அவங்க ஓட்டு போடுறீங்கன்னா அப்புறம் உங்களுடைய அறிவும் உங்களுடைய புத்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்ப நமக்கு தெரியுது இல்லை. அப்புறம் seeman செம்மறி seeman சொன்ன மாதிரிதான் எல்லாம் ஆடு மாடு தான் மேய்க்கணும். அப்புறம் எல்லாம் போக வேண்டியதா, அவ்வளவுதான். ஒரு தண்ணி வாட்டர் can எடுத்துக்கிட்டு ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான் ஆடு மாடு மேய்க்கிறது. 2026 எலெக்ஷன் வருது. யாருக்கு நம்ம ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாம் உங்க கையில தான் இருக்குது. இந்த seeman மாதிரி இருக்கிற ஆளுங்களை நம்பி நீங்க போகாதீங்க. அடுத்தது என்ன, உங்க அரசியல் வந்து பழகி தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கருத்து சொல், தந்தையை பெரியோட கருத்து எடுத்துக்கோங்க, அம்பேத்கர் ஐயாவோட கருத்து எடுத்துக்கோங்க, காமராஜர் ஐயாவோட கருத்து எடுத்துக்கோங்க. இந்த கதைய இந்த புரோடா விட்டுட்டு இருக்கிற ஆள்கிட்டையெல்லாம் போய் இவர்தான் நம்ம உங்களுடைய தலைவன் போய் சொல்லி நிக்காதீங்க. அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தலைவர்கள் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. தந்தை பெரியார் வந்து கருத்து சொல்லியிருக்காரு, அண்ணா கருத்து சொல்லியிருக்கிறாரு, காமராஜர் ஐயா கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்தையில எடுத்துக்கோங்க. நீங்க இந்த கருத்தையில நீங்க படிச்சிருந்தீங்கன்னா seeman மாதிரி நீங்க seeman பின்னாடி போய் சுத்த மாட்டீங்க. அரசியல் பழகிக்கோங்க. நன்றி.